வணக்கம் நண்பர்களே. கீழ் உள்ளவையில் நீண்ட ஆயுள் கொண்ட விலங்கு எது? ஆ முதலை, ஆ குதிரை, இ யானை, ஈ எருமை. இந்த நாலுத்துல எது நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்ல போகிறீங்க? Count down start. 10, 9, 8, 7, 6, 5, 4, 3, 2, 1. விடையை பார்ப்போமா? ஆ முதலை தான் சரியான ஆன்சர். இது உங்களுக்கான கேள்வி. உங்களுக்கு பிடிச்ச விலங்கு எது? கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள்.